குலசாமியோட கோவிலுக்கு போகாம இருந்தோம் அப்படின்னா உடம்புல வர்ற சாமி மாறுமா? என் மேல சாமி வருதுங்க, ஆனா நான் குலசாமி கோவிலுக்கு போகலை அப்படின்னா என் உடல்ல வந்த சாமி மாறி மற்றவருக்கு வருமா? அந்த சாமி வருமா வராதா? அந்த தெய்வத்தோட நிலை என்ன? சரி, முதல்ல நான் ஏன் குலசாமி கோவிலுக்கு போக மாட்டேன்? என்ன காரணம்? எல்லாரும் ஆசைப்படுவாங்கல்ல, யாருமே குலசாமி கோவிலுக்கு சாமியை சுமந்துக்கிட்டு யாருமே குலசாமி கோவிலுக்கு போகாம இருக்க மாட்டாங்களே. எல்லாருக்கும் ஒரு நியாயமான காரணம் இருக்கும். ஏன் போக மாட்டாங்க அப்படின்னா, அந்த எல்லையில வர்ற கிடைக்கிற மரியாதைகள், அதே சமயம் அவமானங்கள், நம்ம மேல வர்ற சாமிக்கு நம்மளால ஒரு அவமானம் கிடைச்சிடக்கூடாது, நமக்கு ஒரு அவமரியாதை கிடைச்சிடக்கூடாது, நம்ம குடும்பத்துல ஒரு சில உறவுகளுக்குள்ள மேலும் சிக்கல் உருவாகக்கூடாது, நம்ம சொல்ற சொல்ல யாருமே கேட்கல, நமக்கு அந்த எல்லையில எந்த ஒரு மரியாதையும் முக்கியத்துவமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எண்ணற்ற காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்கள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா, சாதாரண மனுஷன் எனக்கு இருக்குமே தவிர என் உடம்புல வர்ற சாமிக்கு இருக்காது. சரி, இது மாதிரி ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு காரணம். என் குடும்பத்துல கட்டிய மனைவி, கட்டிய கணவன், நீ சாமி ஆடாத எனக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்றாருங்க. என் பிள்ளைய என் கோவிலுக்கு என்னைய போக வேணாம்னு சொல்றாங்க. உடன் அங்காளி பங்காளி பெருமக்கள் எல்லாத்துக்குள்ள நிறைய மன கசப்பு உருவாகுது. நான் சாமி எல்லைக்கு போனேன்னா என்னால ஒரு சில பிரச்சனைகள் உருவாகுது, நான் போனாலும் சும்மா இருக்க மாட்டேன், சாமி என் மேல வந்துருது, நானும் ஆடிடுறேன், என் வாய் சும்மா இருக்க மாட்டுது, நான் வந்து பேசுறத பேசிடுறேன், அதனால நிறைய கூச்சல் குழப்பம் சண்டை சச்சரவு வருது அப்படின்னு எல்லாருக்கும் ஏதாவது ஒரு காரணமா இருந்தால் மட்டும்தான் அந்த சாமி ஆடி மக்கள் அந்த குலதெய்வ எல்லைக்கு போகாம இருப்பாங்க. சரி, அப்படி இருந்தா அந்த உடல்ல வர்ற சாமியோட நிலை எப்படி இருக்கும்? சரிங்க, உண்மையான நிகழ்வுகளை அன்பர்களுக்கு சாமியாடி வரும் மக்களுக்கு நடக்கிறத சொல்லுவோமே. ஒரு சாமி ஆடி இருக்காரு. அந்த சாமி ஆடி அவர் மேல, அவர் எதை எதிர்பார்க்கல, அவர் மேல சாமி வந்துருது. சாமி வந்த நாள் முதல் என்ன ஆகுது அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் உருவாகுது, சிக்கல் உருவாகுது. குடும்பத்திலையும் சரி, எல்லையிலையும் சரி, குலதெய்வ பங்காளி உடன் மக்க உறவுகளுக்குள்ள எல்லாருக்குமே. அப்ப அவர் என்ன பண்றாரு, ஒரு முடிவு எடுக்கிறாரு. எதுக்கப்பா நம்ம போய் இந்த சாமியை கும்பிட்டு எதுக்கு இவ்வளவு மன கஷ்டத்துக்கு ஆளாகணும், கோவிலுக்கு போனா மன வலியும் வேதனையும் தான் வருது, நம்ம போகவே வேணாம் அப்படின்னு முடிவெடுத்துறாரு. ஒரு வருஷம் போகல, 2 வருஷம் போகல, அவர் மேல வந்த சாமி அங்க யாருக்கும் வரல. போகவே வேணாம், நம்ம வருஷம் வருஷம் சாமியை நினைச்சு திசையை நோக்கி நம்ம வாட்டுக்கு சாமியை கும்பிடுவோம் அப்படிங்கிற நிலையிலேயே அவர் இருக்கார். அப்ப ஒரு அதிசயம் நடக்குது. என்ன அதிசயம் அப்படின்னா, இவர் கோவிலுக்கு போகல பாருங்க, அந்த சாமியாடி கோவிலுக்கு போகாதனால அவர் உடல்ல வர்ற சாமி அந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுக்கப்படலை. அது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கல. இவர் எப்படி போகாம போகும்போது என்ன நிகழ்வுகள் நடந்துச்சோ அதே நிகழ்வுகள் இவர் போகாம இருக்கும்போது நிறைய நடக்குது. அப்ப என்ன பண்றாரு, அந்த எல்லையில இருக்கிற இன்னொரு சாமியாடி வீட்டுக்கு வர்றாரு. என்னப்பா நீ ஏன் கோவிலுக்கு வரல? இல்லைங்க, நான் எதுக்கு கோவிலுக்கு வந்தா எதுக்கு, மனச்சங்கடம் தான், அதனால கோவிலுக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது அவர் இன்னொரு சாமியாடி சொல்றாரு, ஏயா நீ உன் மனசு சங்கடப்படும், உனக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீ வராம இருக்க, அப்போ உன் மேல வந்த சாமியை பத்தி நீ நினைச்சு பார்த்தியா? அப்ப அந்த தெய்வத்தோட நிலைய உனக்கு புரிஞ்சியா? அப்ப அந்த சாமிக்கு நீ என்னையா மரியாதை செய்யற? உன் மேல வந்த சாமிய உன்னைய பார்க்க ஆசைப்படாதா? இல்ல உன் சாமியை பார்க்க நீ ஆசைப்படலையா? சரி, குலசாமி கோவிலுக்கு நீ போகாம இருக்க, உன்னைய மாதிரியே உன் பிள்ளை புள்ள தலைமுறையும் போகாமலே இருந்துச்சு அப்படின்னா உன் குடும்பம், உன்னுடைய வழி வழியா வந்த உங்களுடைய குடும்பம் அந்த இடத்துல மறக்கப்படுமே. அப்ப எப்படி அப்பா அதை நீ சரி பண்ணுவ அப்படின்னு ஒரு சாமி வந்து நின்று பேசுனா எப்படி பேசுமோ அது மாதிரி அவர் பேசிக்கிருக்காரு. அப்ப அவரு மறுபடியும் சொல்றாரு, நீங்க சொல்றது எல்லாமே வாஸ்தவம் தாங்க, நீங்க எல்லா சொல்றதுமே எல்லாமே நான் ஏத்துக்கிறேன், புரியுது. ஆனா இருந்தாலும் எனக்கு இந்த ஒரு சரியாகலைங்க, எனக்கு மனசு ஓர்மைப்படலை, நான் கோவிலுக்கே வரல அப்படின்னு சொன்ன உடனே போகும்போது அவர் கடைசியா ஒரே ஒரு வார்த்தை, எப்படியே சரியப்பா இனி ஓ முடிவு, இனி உன்னைய நான் மனசு சொல்லி உன்னைய நான் வற்புறுத்தவும் கூடாது, உன்னைய நான் திருத்தவும் நான் ஆசைப்படலை, சரி நீ இரு, ஆனா மனசுல நீ உன்னை மட்டும் நீ நினைச்சுக்க, சாமி யாருக்கு வரும் அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த குலதெய்வ எல்லையையும் குல மக்களையும் அந்த குலதெய்வ எல்லையில் வீற்றிருக்கும் அனைத்து பெண் தெய்வங்கள், ஆண் தெய்வங்கள், உடன் தெய்வங்கள் எல்லாத்தையும் அந்த எல்லைய, அந்த சாமி சார்ந்த நிகழ்வுகளை, அந்த தெய்வத்தின் பக்தியை, அந்த தெய்வத்தின் சக்திய யாரு மேம்படுத்தி அச்சப்படாம எதுக்கும் கலங்கி நிக்காம பின்வாங்காம இருக்கிற அந்த தேகத்தை தாப்பா, அந்த உடல் மேலதாப்பா சாமி வரும். உன் மேல வந்த சாமி உண்மை இல்லை போல, உன் மேல வந்த சாமி பொய்யா சாமி சரியா கணக்கு போடாம உன் உள்ளம் அறியாம உன் குணம் அறியாம உன் மேல வந்துருச்சு போல. இது உன்னைய சொல்லி தப்பு இல்ல, உன் சாமிய சொல்லிதாயா தப்பு, உன் மேல வந்த சாமியை சொல்லித்தான் தப்பு. உன் மனம் போல நீ இறப்பா, நீ வீட்லயே இரு, உனக்கு நீ நல்லா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும், அதானே உனக்கு வேணும், நீ நல்லா இருன்னு அவர் போயிடுறாரு. என்ன பண்றாரு, நல்லா அன்று இரவு ஒரே மனக்குழப்பம் அப்படியே மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த இரவு உறங்க போறாரு.
அன்று இரவு உறங்க போன உடனே அன்று இரவு ஒரு அசரீரி வாக்கு வருது. எப்படி? அவர் மேல இருக்கிற சாமி ஒரு வாக்கு சொல்லுது, அசரீரி வாக்கு சொல்லுது. எப்படி சொல்லுது? இரவுல நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது எப்படி வருது வாக்கு? ஏய் என்னடா உன்னை தொட்டதுக்கா எனக்கு இந்த பரிசு வாங்கி கொடுக்குற? உன் தேகத்தை ரத்தமும் சதையுமா கலந்து நான் நின்னதுக்கா நீ எனக்கு இந்த வெகுமதி நீ வாங்கி தர்ற? இரா அப்படிங்கிற மாதிரி ஒரு அசரீரி வாக்கு எழுந்துடுறாரு. என்னடா அவருக்கு புரியல, என்னடா ஏதோ கோபமா ஏதோ ஒண்ணு சொல்ற மாதிரி தெரியுதே அப்படின்னு என்று அன்று இரவு உறங்கி மறுநாள் என்ன பண்ண, இன்னும் கோவிலுக்கு ஆலயம் போக இன்னும் ஒரு 2-3 நாட்கள் இருக்கு. அப்ப இரண்டாவது வாக்கு என்ன வருது அப்படின்னா, ஒரு சாமியாடி வந்தார் பாருங்க அவரை கூப்பிட, அந்த சாமியாடி மேல ஒரு சாமி வந்துச்சுல, அந்த சாமி கனவுல வருது. எப்படி வருது? அதே அசரீரி வாக்கு எப்படி கேக்குது அப்படின்னா, ஓ எல்லைய நீ இருக்கிற இடத்த என் அண்ணனை சுமந்து நிக்கிற நீயே உன்னைய பார்க்க நான் வந்தா நீ எனக்கு நீ என்ன மரியாதை கொடுத்த அப்படிங்கிற மாதிரி இரண்டாவது அசரீரி வாக்கு அவருக்கு. முதல்ல தான் சாமி பேசுனதை கூட அவருக்கு மனசு வலிக்கல. இரண்டாவது சாமி வந்து என் அண்ணனை பார்க்க என் அண்ணனை சுமந்து நிக்கிற உன்னை அழைக்க வந்தவனுக்கு நீ எனக்கு என்னடா வெகுமதி கொடுத்துட்ட, நீ எனக்கு என்ன மரியாதை செலுத்துட்டேன்னு சொன்ன அந்த சாமி பேசுனது அவர் மனசுல அப்படியே முடியல அவரால். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எல்லைக்கு போயே அவன் முடிவெடுக்கிறாரு, எல்லைக்கு போறாரு. அவர் எல்லையில மிதிச்ச கணா எப்படி அந்த சாமி, எந்த சாமி அவரை போய் அழைச்சிச்சோ அந்த சாமி அவருக்கு வழக்கையா நிக்குது. எந்த சாமி அவர் மேல நிக்குதோ அந்த சாமி அவருக்கு முழுமையா உள்ளந்தலையில இருந்து உச்சங்கால் வரைக்கும் நிக்குது. ஏப்பா கலங்கி கலங்கி நிக்கிற, உனக்குள்ள நான் இருக்கேன்டா, உன்னைய தொடணும் அப்படின்னா என்னைய தாண்டணும்டா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சாமி பரிபூரணமா வருது. அந்த ஆயுதத்தை ஏந்தி சரியான ஆட்டம் ஆடுன நாள் முதல் அடுத்து ஒரு சில வருடங்கள்லயே அந்த எல்லை மேம்படுது, சக்தி விளங்குது, குடி விளங்குது. அதே சமயம் நல்ல ஒரு முன்னேற்றம், மக்களுக்கு தெய்வத்தின் மேல நம்பிக்கை, யாராரு எப்படிங்கிற அந்த அனைத்தையும் எல்லாத்தையும் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா அந்த சாமி அந்த சாமியாடி தேகத்துல நின்னு எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டு வருது. அப்ப இதே நிலைமைதான் எல்லாத்துக்கும். யாரெல்லாம் சாமியை சுமந்துக்கிட்டு யாரெல்லாம் இது போன்று தன்னுடைய சுய ஆசைக்காக தான் விருப்பத்துக்காக நாம போகக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்காங்களோ அந்த சாமியாடி பெருமக்களுக்கு இதுதான் நிலைமை. நீங்க ஒரு சாமியை சுமந்துக்கிட்டு நீங்க உங்க ஆலயம் போகல அப்படின்னா உங்க மேல வர்ற சாமிக்கு மரியாதை இல்ல, உங்க மேல வர்ற உங்க சாமி கொடுத்த அதிகாரத்துக்கு பயன் இல்ல, உங்களால நடக்க போற நல்லது கெட்டது எதுக்குமே அந்த இடத்துல நடைபெறாம போயிடும். அதே சமயம் சத்தியம் பேசாது, நீதி பேசாது, உண்மை பேசாது, நேர்மை பேசாது. தடி எடுத்தவெல்லாம் தண்டக்காரனா மாறி நிப்பான். உண்மையான சாமி பேசாது. ஏன் மனுஷன் மேல சாமி வர காரணம் என்னங்க? சாதாரண மனுஷன் உங்க குலமக்க உங்க மேல உங்க சாமி உங்களை தொட்டு நிக்க வர காரணம் என்ன? ஏன் வரணும்? எதுக்கு வரணும்? உங்க மேல எதுக்குங்க வரணும்? அந்த சாமியோட நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த எல்லையையும் அந்த எல்லையில் அந்த சாமியை வணங்க வர்ற மக்களுக்கும் பாதுகாவலனா நீ இருன்னு கொடுக்கிற அதிகாரம் தான் சாமி நம்ம மேல வர்றது. அந்த அதிகாரத்தை நாம சரியா பயன்படுத்துறோமா? அச்சப்படக்கூடாதுங்க. எது நடந்தாலும் பரவாயில்ல, தெய்வத்தின் நிலையில நில்லுங்க, உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க. யார் இருக்கிற சனமே உலகமே உங்களுக்கு எதிராக நின்னாலும் உங்களுடைய மனசாட்சிக்கும் உங்க மேல வர்ற சாமிக்கும் நான் உண்மையாக இருக்கிறேன். பொய்யா ஆடல, போலியா ஆடல, பொய் வாக்கு சொல்லல, ஆசை இல்ல, பேராசை இல்ல, மலவோல வணங்க வந்த தெய்வத்தை என்னைய சுமந்ததுனால, என்னைய தொட்டதுனால அந்த சாமி நிலையில நான் நிக்கிறேன் அப்படின்னு ஆயிரம் தடைகள் வந்தாலும் உடைச்சு எரிஞ்சு போய் நிக்கிற அந்த முதல் குணம் தாங்க சாமியாடிகளோட குணம். அதனால சாமியாடிவர் மக்களுக்கு சொல்றேன், அதே சமயம் சாமியே சுமக்காம இருக்கிற குலமக்களுக்கும் சொல்றேன், உங்க சாமிக்கு நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அந்த எல்லையில போய் உங்களால முடிஞ்சதை செய்யறது, எல்லையில அந்த மண்ணை மிதிக்கிறது. இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, என் வாகனம் வரல அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வமே அந்த இடத்துல பேசாம நின்னுக்கிறோம். அந்த தெய்வம் பேசல அப்படின்னா அங்க வர்ற அந்த மக்களுக்கு அந்த சாமியே மகிழ்ச்சியா இல்லை அப்படின்னா அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மகிழ்ச்சி கொடுக்கப்பட வேண்டிய வரங்கள் எதுவுமே அந்த இடத்துல நடைபெறாம போயிடும். யாரு வரலாட்டாலும் சாமியை சுமக்கிற சாமியாடிகள் அந்த எல்லையில இருக்கணும். பொய்யா வருது, போலியா வருது, நம்புறாங்க நம்பல, நமக்கு மரியாதை செலுத்துறாங்க செலுத்தல, நமக்கு அவமானங்களை கொடுக்குறாங்க கொடுக்கல, குடும்பத்தை மதிக்கிறாங்க மதிக்கல, உறவுகளும் எல்லா ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் அத்துணை காரணங்களையும் நம்ம சாமிகிட்ட ஒப்படைச்சிடணும். ஐயா, உன்னை சுமந்து நிக்கிறேன், எனக்கு இத்தனை வலிகளும் வேதனைகளும் கற்களும் சொற்களுமா எரியப்படுறான், உடலெல்லாம் ரணமா இருக்கு, மனமெல்லாம் ரணமா இருக்கு, ஆனா இருந்தாலும் நீ எனக்குள்ள இருக்கிறதுனால உனக்கு மரியாதை செலுத்தி காலங்காலமா ஆதியிலிருந்து காத்து வந்த தெய்வத்தை உன்னைய மனவோட நம்பி உன்னுடைய கரங்களை வலுப்படுத்தணும் மேம்படுத்தணும் அப்படின்னு எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, உன் எல்லையில வந்து நான் நிக்கிறேன் அப்படின்னு அந்த சாமியாடிகள் நிக்கணும்.
ஒரு கணம் கூட அதுல இருந்து பிறளக்கூடாது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனைகள் இல்லாத நேரங்கள், பிரச்சனைகள் இருக்கிற நேரத்துலதான் அந்த சாமியாடி அங்க நிக்கணும். பிரச்சனையே இல்லப்பா, நல்லா சாமியா கும்பிடுறாங்க அப்படின்னா தேவையில்ல. நிறைய பிரச்சனைகளும், நிறைய குழப்பங்களும், நிறைய சண்டை சச்சரவுகளும், நிறைய மன மகிழ்ச்சி இல்லாம மக்கள் அவதிப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, எல்லை பறிபோகுது, தெய்வங்கள் கோப நிலையில நிக்குது, தெய்வங்களுக்கு தேவையானது கொடுக்கப்படலை, ஆளாளுக்கு செய்யறதெல்லாம் சரியா செய்யல, தவறா செய்யறாங்கிற பட்சத்துலதான் அந்த சாமியாடி பெருமக்கள் அந்த எல்லையில நிக்கணும். அப்பதான் அந்த சாமி அவங்களை எதிர்பார்க்கும். அதையே நாம சரி செய்யல அப்படின்னா அந்த சாமியை சுமந்து பயன் இல்லை, அந்த சாமி நம்மளை தொட்டது பயனில்ல, நாமளும் நாம் சாமி ஆடி என்று வாய்மைக்க ஊர்மைக்க உலகமைக்க சொல்லியும் பயனில்லை. அதனால சொல்றேன், சாமியாடி பெருமக்கள் எத்தனை பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்க போய் ஆட வேணாம், சாமி ஆட வேணாம், பாட வேணாம், பேச வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். அந்த எல்லையில போய் நில்லுங்க, உங்களால முடிஞ்ச ஒரு சூடத்தை பொறுத்துங்க, கை நிறைய அந்த சாமியை அழகா கண்ணறக்க பார்த்துட்டு அந்த எல்லையில இருந்து நீங்க வீட்டுக்கு வாங்க. அதுதான் அந்த சாமி. மற்றது சாமி பார்த்துக்கிறான், தெய்வத்துக்கு தெரியாதா யாரை ஆட வைக்கணும், யாரை அடக்கி வைக்கணும், யாரை ஓரம் கட்டணும், யாருக்கு அதிகாரத்தை கொடுக்கணும், யாருக்கு வாக்கு கொடுக்கணும், யாரார எந்தெந்த இடத்துல மக்களை மகிழ்விக்கணும், யாராருக்கு எந்தது தேவையானதை கொடுக்கணும்னு குணமறிஞ்சு மனமறிஞ்சு அந்த பலாபலன்களை கொடுக்குறத சாமி பார்த்துக்கிறோம். சாமி ஆடுறது ஆடாது நானா சாமி ஆடினா தான் அது போலிச்சாமி. என்னைய மீறி தன்னிலை மாறி என் சாமி பரிபூரணமா நின்றுச்சு அப்படின்னா அதுதான் சாமி. அந்த சாமி பார்த்துக்கிறோம். அப்ப உங்களுக்கு தெரியும், போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தெரியும், நம்ம மனசுல ஒன்ன வச்சு போனோம், நடந்தது வேற அப்படின்னு உங்க சாமிய மலவோல அதனுடைய சக்தியை நீங்க உணர்வீங்கன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கும் சாமியாடி ஒரு மக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.